பாருங்க, ஒரு பழமொழியே இருக்குது, மாதா ஊட்டாத சாதத்தை மாங்காய் ஊட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இதில் ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து வச்சுக்குவோம். நல்லெண்ணெய் வாசனை, மாங்காயோட ஃப்ளேவர், கொள்ளோட வாசம் எல்லாம் சேர்ந்து துவையில வேறு லெவலுக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு.
போகலாம்.
Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான கொள்ளு துவையல் தான் செய்ய போகிறோம். இந்த கொள்ளு துவையல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சளி இருமல் இருக்கிற நேரத்தில் இந்த கொள்ளு சட்னி செஞ்சு சாப்பிடும் போது என்னடா சட்னி செய்யலாம், என்ன சட்னி செய்யறதுக்கே ஒன்றும் தெரியலையே அப்படின்ற நேரத்துக்கு இந்த மாதிரி இந்த கொள்ளுல சட்னி செஞ்சு சாப்பிடும் போது இந்த கிளைமேட்டுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு சட்னி என்ன சட்னி செய்யலான்ற கவலையும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த கொள்ளு சட்னியில் சாதாரணமாக நம்ம புளி போட்டு தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு பொருள் சேர்த்து செய்ய போகிறேன். இது வந்து இன்னும் வந்து மருத்துவ குணத்தை இன்னும் ஜாஸ்தி சேர்த்து கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, நூறு கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இதில் வந்து கல் எதுவும் இல்லாமல் பார்த்துட்டு போட்டுக்கணும். பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா கல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் தூசி இல்லாமல் நல்லா புடச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கீழே இருக்க கொள்ளு மட்டும் நல்லா பொரிஞ்சிரும், மேலால் இருக்கிறது பொரியாமல் பச்சை வாசம் அடிக்கும். அதனால் நல்லா எல்லா பக்கமும் நல்லா அனல் படுற மாதிரி நல்லா கலந்து விடணும். பாருங்க, இப்போ நம்ம காரத்துக்கு அப்படின்ட்டு இந்த கொள்ளு வறுக்கும் போதே ஒரு காஷ்மீரி சில்லி, ஒரு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், தட்டில் எடுத்து போட்டுடலாம். இதுலேயே கொஞ்சமாக இந்த கொள்ளு துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். அது இந்த இரும்பு சட்டியிலேயே போட்டுக்கலாம். இதை வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீதி வர்றது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதுலேயே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே என்ன பண்ணுவோம், குருணை பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் எண்ணெயிலேயே போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா செவந்து பொரியட்டும், கருக விட்டுறக்கூடாது. பாருங்க, இதுலேயே நம்ம வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதுலேயே ஒரு மூணு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூண்டு வந்து ஒரு மூணு கட்டி அளவு மூணு அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த பூண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து இந்த பச்சை வாசம்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது, லேசாக வதங்கினாலே போதும். பாருங்க, இன்றைக்கி நான் புளிக்கு பதில் இந்த சைஸ் அளவுக்கு மாங்காய், கல்லாமணி மாங்காய் இருக்குல்லையே, அதை போட போகிறோம். உங்களுக்கு வேண்டாமா மாங்காய் அப்படின்னா புளி இந்த அளவுக்கு, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை மாங்காய் சே போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி கொள்ளு துவையெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் கட்டி கொடுக்கலாம். அதே நேரத்தில் துவையலாகவும் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொத்தமல்லி இலையும் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் போட்டு லேசாக வதக்குனிங்கன்னா போதும், ரொம்ப வதக்கணும் இல்லை. இதெல்லாமே இந்த கொள்ளு துவையலோட டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிடலாம். ஏன்னா கொள்ளு வந்து அரைக்கிறதுக்கு தான் லேட் ஆகும். அதனால் இதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இதை நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிட்டோம் இல்லையா. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இதையும் போட்டு பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி தாராளமாக ஊற்றி தான் அரைக்கணும். அப்படி அரைச்சோம்னா தான் நமக்கு வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக உங்களுக்கு வந்து thuvaiyal கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சாதாரணமாக நீங்கள் வேக வச்சுட்டு அதில் வந்து கடையிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அதுலேயே வெந்து கொல கொலன்னு ஆயிரும். ஆனால் இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் உண்டன தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கும் போது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அரைச்சி வச்சதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக உருண்டை பிடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த போடு அதாவது இந்த மாதிரி ச thuvaiyal அரைக்கும் போது நம்ம என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படி அப்படியே தெரியும் பாருங்கள். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், இதில் ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து வச்சுக்குவோம். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து நெய் தான் பிடிக்கும்னாலும் நெய் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும் thuvaiyal அப்படின்னாலே, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
பாருங்க, ஒரு பழமொழியே இருக்குது, மாதா ஊட்டாத சாதத்தை மாங்காய் ஊட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னா இந்த மாங்காயோட மணத்துலேயே வந்து இந்த மாங்காயை வந்து நம்ம சாம்பாருக்குள்ளே போட்டாலும் நல்லாயிருக்கும், ஒரு ரசமாக வச்சாலும் நல்லாயிருக்கும், துவையலில் போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை ஒன்றும் இல்லை, உப்பு மிளகாத்தூள் தடவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதுவே என்ன டேஸ்ட் இருக்கும்ட்டு. இந்த கொள்ளு துவையலில் நம்ம வந்து மாங்காயை போட்டு அரைக்கும் போது மணம் வந்து கொள்ளோட மணம், அதுக்கப்புறம் இந்த மாங்காயோட வாசனை எல்லாமே சேர்த்து இன்னும் நல்ல டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கு. நீங்கள் நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி கொள்ளு துவையலை மாங்காய் போட்டு ஒரு நாள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுங்க. அம்மா எனக்கு திரும்ப திரும்ப செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ற உங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்க கூட கேட்கும். அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். சாதம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி லஞ்ச் பாக்ஸுக்கு கிளறி கொடுத்தாலும் ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ மாங்காய் சாதம்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா எவ்வளோ வாசனையாக இருக்கும், அதே மாதிரி அந்த வாசனை இதுலேயும் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான சட்னி கண் அதான் ஹெல்த்தியான thuvaiyal கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.